திண்டுக்கல் தொகுதியின் இந்தியா கூட்டணி வேட்பாளர் சச்சிதானந்தம் நத்தம் பகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். தவசிமேடை, விராலிப்பட்டி, அஞ்சுகுழிப்பட்டி ஆகிய பகுதிகளிலும் எமக்கலாபுரம், கோனப்பட்டி, சாணார்பட்டி ஆகிய பகுதிகளிலும் அவருக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. அப்போது அரிவாள், சுத்தியல், நட்சத்திரம் சின்னத்திற்கு வாக்களிக்குமாறு கேட்டுக்கொண்ட அவர் பாஜக அரசால் பாதிக்கப்படாத மக்களே இல்லை என விமர்சித்தார்.
விவசாய விளைபொருட்களை எல்லாம் கொள்முதல் செய்ய அந்த கொள்முதல் செய்வதிலிருந்து அரசு தன்னை விலக்கிக் கொள்ளும் சட்டத்தை நிறைவேற்றிய ஆட்சி மோடியினுடைய ஆட்சி. ஆகவே இந்த சட்டத்தை எல்லாம் நிறைவேற்றியதை எதிர்த்து தான் டெல்லி மாநகரத்தினுடைய வீதிகளிலே விவசாயிகள் போராடினார்கள். ஓராண்டு காலம் நீடித்த போராட்டத்துக்கு பிறகுதான் இந்த அரசு விவசாயிகளிடம் மண்டியிட்டது. அந்த சட்டத்தை வாபஸ் வாங்குவதாக ஒப்புக்கொண்டு வாபஸ் வாங்கியது. ஆனால் அந்த நேரத்திலே விவசாய விளைபொருளுக்கு கட்டுப்படியான விலை கொடுக்கிற சட்டத்தை நிறைவேற்றுவோம் என்று சொன்ன வாக்குறுதியை மோடி அரசு இதுவரை நிறைவேற்றவில்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.